Hey all, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ஈவினிங் ஸ்நாக்கு இல்லைனா ஒரு ஸ்பெஷல் அக்கேஷன்ஸ் இந்த மாதிரிப்பட்ட விசேஷ நாளுக்காக பண்ணக்கூடிய ஒரு பலகாரம் ரெசிபி தான். இதோட பேர் வந்து சோமாஸ். இது வந்து மைதா மாவு வச்சு பண்ணுவாங்க. இதில் கோதம்பு மாவு வச்சு பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. நான் ட்ரை பண்ணது வந்து மைதா மாவு வச்சு தான் ட்ரை பண்ணியிருக்கேன். இதுக்காக வந்து நான் ஒரு கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரவை சேர்க்கணும். இந்த ரவை வந்து வறுத்ததாகவும் இருக்கலாம், வறுக்காததாகவும் இருக்கலாம், பரவாயில்ல. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், அப்புறம் வந்து ஒரு பிஞ்ச் சால்ட், இது இவ்வளவும் ஆட் பண்ணி முதல்ல இந்த மாவை வந்து நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம போட்டிருக்கோம்ல நெய், அந்த நெய் வந்து இந்த மாவு எல்லாத்துலேயும் படுறது மாதிரி ஃபஸ்ட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இது கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்ந்து மிக்ஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு இது இந்த நெய் வந்து இந்த எல்லா மாவுலேயும் படுறது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். நெய் வந்து சூடாக இருக்கக்கூடாது, அதே மாதிரி கட்டி நெய்யாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் உருக்கி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து நமக்கு தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவு இருக்குல்ல, அந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நம்ம நல்லா பிணைஞ்சு எடுக்கணும். இது வந்து உடனே மிக்ஸ் பண்ணி உடனே பண்ண முடியாது. இது மிக்ஸ் பண்ணுறது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸாவது நம்ம இதில் ஒர்க் பண்ணணும். அப்போ தான் வந்து மாவு வந்து சாஃப்ட் ஆகும். மாவு சாஃப்ட் ஆனால் தான் வந்து நமக்கு நம்ம பண்ணுற ஸ்நாக் வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக வரும். அதனால தான் இது நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கணும். இது பிணைஞ்சி நம்ம நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து நம்ம நல்லா இதை மிக்ஸ் பண்ணி நல்லா அடித்து பிணையணும். அப்போ தான் வந்து நமக்கு சா சாஃப்ட் ஆகும் மாவு. மாவு சாஃப்ட் ஆனால் தான் நம்ம மாவு திரட்டும் போது தின்னாக திரட்ட முடியும். தின்னாக திரட்டினா தான் நமக்கு வந்து கிறிஸ்பியாக வரும். அதனால் இதை நல்லா இப்போ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா பிணைஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒன் டு டூ ஹவர்ஸ் பக்கம் மாவை வந்து ரெஸ்ட்டுக்கு விட்டுருங்க. அப்போ தான் வந்து மாவு கொஞ்சம் நல்லா ஊறும். அந்த மாவு ஊறுற டைமில் நம்ம வந்து வேறு ஏதாவது ஒர்க் இருந்தால் நம்ம முடிச்சிடலாம். அப்படி இல்லைன்னா இதுக்கு உள்ளாடி வைக்கக்கூடிய பூரணம் ரெடி பண்ணணும். அது வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் ஆகும். அந்த பூரணம் ரெடி பண்ணுறதுக்காக நம்ம அடுத்தது பார்க்கலாம். இது கொஞ்சம் ரெஸ்ட் விட்டுடலாம். இதுக்கு மேலே வந்து ஒரு துணி இல்லைன்னா பாத்திரம் ஏதாவது வச்சு மூடி வச்சுருக்கேன். இல்லைன்னா மாவு வந்து ட்ரை ஆகும். அவ்வளோதான். இப்போ அடுத்தது நம்ம வந்து பொட்டுக்கடலையை வந்து வறுக்க போகிறோம். இதுக்கு வந்து இதுக்காக நான் வந்து ஒரு கால் கப் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். பொட்டுக்கடலையை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். நீங்கள் எண்ணெயோ நெய்யோ எதுவும் சேர்க்கக்கூடாது. இரும் நீங்கள் எப்பவும் வறுக்கிறதுக்காக யூஸ் பண்ணுற பாத்திரத்தை யூஸ் பண்ணாலே போதும். இதோ பாருங்கள், கால் கப் பொட்டுக்கடலை இது வந்து நல்லா வறுக்கணும். இது வறுக்கும்போது நம்ம வந்து அடு தீ வந்து ஃபுல் ஃப்ளேமில் இருக்கக்கூடாது, சிம்மில் வச்சு நீங்கள் வறுக்கணும். ஏன்னா கரிஞ்சிருச்சுன்னா நம்ம பூரணத்தோட டேஸ்ட் வந்து மாறி போயிடும். அதனால் சிம்மில் வச்சு நல்லா வறுக்கணும். இதோட கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம இதை வறுக்கணும்.
கிண்டி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் எல்லா சைடும் ஈவனாக வந்து ரோஸ்ட் ஆகும். இல்லைன்னா ஒரு சைடு ரோஸ்ட் ஆகிருக்கும், ஒரு சைடு பச்சையாக இருக்கும். அதனால் வந்து நம்ம ஈவனாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இது வறுக்கிற டைம்லேயே நம்ம வந்து இதுக்காக தேங்காய் தேவைப்படும். துருவி வச்சுருக்கிற தேங்காய், அப்புறம் முந்திரி, அப்புறம் கசகசா, சுகரு. சுகருக்கு பதிலாக ஒயிட் சுகர் யூஸ் பண்ணிக்க யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரையோ இல்லைன்னா துருவின வெல்லமோ சர்க்கரையோ எதுனாலுமே சேர்த்துக்கிற சாரி கருப்பட்டியோ எதுனாலும் சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள், இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம மாற்றிக்கலாம். இப்போது இதே கடாயில் வந்து நான் அடுத்தது கசகசா வந்து வறுக்க போகிறேன். கசகசா வறுக்கிறதும் அதே மாதிரி தான். நம்ம நெய்யோ எண்ணெயோ எதுவுமே சேர்க்கக்கூடாது. ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணணும். இதுக்காக நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கசகசா பாப்பி சீட் வந்து சேர்க்குறேன். இது போட்ட உடனே இப்படி புகை வரும். ஆனால் இது கொஞ்சம் கடுகெல்லாம் போட்டால் எப்படி வெடிக்கும் அந்த மாதிரி இது வந்து கொஞ்சம் வெடிக்கும். வெடிச்சிடுச்சுன்னா நமக்கு இது ரோஸ்ட் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். இது ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா இதையும் நம்ம மாற்றி வச்சிடணும். இது சீக்கிரமாக வந்து அடி பிடிக்கும். அதனால் நீங்கள் இதை பார்த்து கவனமாக பண்ணணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பொரியும். இது பொரிஞ்சிருச்சுன்னா நமக்கு இதை மாற்றிடலாம். அடுத்தது இதெல்லாம் வந்து தனித்தனியாக தான் வறுக்கணும். சேர்த்து ஒன்றா போட்டு வறுத்தோன்னா ஒவ்வொன்றோட ரோஸ்டிங் டைமும் வந்து வித்தியாசமாக இருக்கும். அப்போ வந்து எல் எல்லா எல்லாமே ஒன்று ஓவர் குக்காக இருக்கும் ஒரு சிலது, சிலது வந்து குக் ஆகாமல் இருக்கும். அதனால் நீங்கள் தனித்தனியாக வறுக்கிறது தான் பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதே கடாயில் வந்து நான் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்து இதில் வந்து இப்போ நம்ம வந்து கோகோனட் சேர்க்க போகிறோம். இதில் வந்து நான் ஹாஃப் கப் கோகோனட் சேர்த்துருக்கேன், துருவி வச்சுருக்கிற கோகோனட்டு. இதை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப கருப்பு கலரில் இல்லை ப்ரௌன் கலரில் ஆகிறது வரைக்கும் நம்ம வறுக்கணும்னு இல்லை, கொஞ்சம் கலர் மாறினா போதும். அந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் வறுத்துக்கணும். நெய்யில் வறுக்கும்போது அதோட ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்னொன்று நல்ல ஸ்மெல்லு ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். அதனால தான் நம்ம நெய் போட்டு வறுக்கிறோம். ட்ரை ரோஸ்ட் பண்ணாலும் பரவாயில்ல, பண்ணிக்கலாம். ஆனால் நெய் போட்டோன்னா அது டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நெய் போட்டு வறுக்கிறோம். கொஞ்சம் வறுக்கணும்.
அவ்வளோதான். இனி இதையும் எடுத்துடலாம். இதை எடுத்துட்டு இனி இதிலே வந்து முந்திரி பருப்பு ஒரு அஞ்சுலேருந்து பத்து முந்திரி பருப்பு வந்து ஆட் பண்ணி அதையும் நெய்யில் நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் கூட நெய் போட்டுக்கலாம். இப்போ மறுபடி கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு அஞ்சுலேருந்து பத்து முந்திரி போடலாம். கேஷ்யூ நட்ஸு எனக்கு உடச்சிருக்கிறதுனால இப்படி நிறைய இருக்கிற மாதிரி தெரியுது. அவ்வளோதான். லைட்டாக ரோஸ்ட் பண்ணால் போதும், ரொம்ப ரோஸ்ட் பண்ணணும்னு தேவை கிடையாது. லைட்டாக அந்த நெய்யில் வந்து கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், இதுவும் ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணணும். அதுக்காக முதல்ல வந்து இந்த பொட்டுக்கடலையெல்லாம் அரைக்கணும். இந்த பொட்டுக்கடலையை அரைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக சின்ன துண்டு சுக்கு, அப்புறம் வந்து ஒரு மூணு ஏலக்காய் இவ்வளவும் சேர்த்து நான் ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சிக்கிறேன். ஏன்னா நமக்கு வந்து பொட்டுக்கடலை வந்து ரொம்ப பவுடராக நம்ம அரைக்க மாட்டோம், கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைப்போம். ஸோ அதுக்கு கூட போட்டு நம்ம இதை அரைச்சோன்னா, இந்த ஏலக்காவும் சுக்கும் அரைச்சோன்னா அரையாது சரியாக. அதனால் ஃபஸ்ட்டு அதை கொஞ்சம் பவுடர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பொட்டுக்கடலையை சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ வந்து வறுத்து வச்சுருக்கிற தேங்காய், அப்புறம் வந்து அந்த பொட்டுக்கடலை இருக்குல்ல, அதை நான் வந்து கொர கொரப்பாக அரைச்சி அது கூட சேர்த்துக்கிறேன். அப்புறம் வந்து கசகசா இருக்குல்ல, அதுவும் இந்த தேங்காய் கூடயே நான் போட்டிருக்கேன். இது போக நான் வந்து இன்றைக்கி நாட்டு சக்கரை சேர்க்குறேன். உங்களுக்கு ஒயிட் சுகர் வேணும்னா ஒயிட் சுகரை வந்து நீங்கள் பவுடர் பண்ணி ஆட் பண்ணிக்கணும். அப்படி இல்லை சக் வெல்லம் இல்லைன்னா கருப்பட்டி எதுனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். அதையும் நல்லா தூள் பண்ணி நீங்கள் போடணும். போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து சில டைம் இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டே வந்து தேங்காய் வறுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை நான் கொஞ்சம் லேட்டாக தான் நான் வந்து இந்த சுகர் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து சூடோடையே சேர்க்கலாம். நீங்கள் சூடோட சேர்த்திங்கன்னா இந்த தேங்காவோட சூட்டில் வந்து அந்த சுகர் வந்து நல்லா மெல்ட் ஆகி நல்லா மிக்ஸ் ஆகும். அப்படி ஆகாட்டியும் பரவாயில்ல, இப்படி இருந்தாலும் பரவாயில்ல. அப்படி நீங்கள் பண்ணினாலும் அதுவும் கூட ஓகே தான். அது நல்லாமே எல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிக்கிறோம். இப்போ நம்ம வந்து பிணைஞ்சி வச்சுருக்கிற மாவு இருக்குதுல்ல, இதை எடுத்து நம்ம இப்போ சப்பாத்தி மாவு மாதிரி திரட்டி அதோட ஷேப்பில் பண்ணி எடுக்கணும். அதுக்காக நான் நம்ம பண்ணி வச்சுருந்த மாவை நான் மறுபடி கொஞ்சம் நல்லா பிணைஞ்சி விட்டுக்கிறேன்.
இப்போ இதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தான் நம்ம ரோல் பண்ண போகிறோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சப்பாத்திக்கு நம்ம மாவு எப்படி திரட்டுவோம் அதே மாதிரி திரட்டணும். இதை திரட்டி உள்ளே பூரணம் வச்சு நம்ம கரெக்டான ஷேப்பில் பண்ணி எண்ணெயில் போட்டு எடுக்க வேண்டியதுதான், அவ்வளோதான். இப்போ இதை திரட்டும் போது உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா மாவு கீழே டஸ்ட் பண்ணி திரட்டிக்கலாம். எனக்கு வேண்டாம், அதனால் நான் அது மாவு போடலை. ஏன்னா மாவு போட்டாலும் நம்ம எண்ணெயில் போடும்போது எண்ணெய் வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறதுக்கு கலர் சேஞ்ச் ஆயிரும். இன்னொன்று இதுக்கு மேலேயே வந்து கருப்பு கருப்பாக ஒட்டி இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கும். அதனால் நான் போடலை. சாரி, கைப்பட்டு கீழே விழுந்துருச்சுக்கே மொபைல். Okay, sorry sorry. சரி, இப்போ அடுத்தது நம்ம திரட்டினதுக்கு அப்புறமா அதோட ஷேப், ரவுண்டு ஷேப்புக்காக வேண்டி நான் வந்து ஒரு மூடி எடுத்து இதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு நீங்கள் டிஃபன் பாக்ஸ் இருந்துச்சுன்னா டிஃபன் பாக்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை உங்ககிட்ட அச்சு இருந்துச்சுன்னா நீங்கள் அச்சு யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு அச்சியெல்லாம் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு சைஸ் இதோடய கொஞ்சம் பெருசாக வரும். இது நான் வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ் மூடி தான் யூஸ் பண்ணியிருக்கேன், அதனால தான் எனக்கு கொஞ்சம் சின்னதாக வந்திருக்கு. இப்போ உள்ள பூரணம் வச்சு அதோட ஓரங்களில் வந்து தண்ணி வச்சு தடவி விட்டுருங்க. அப்போ தான் நம்ம வந்து அதை க்ளோஸ் பண்ணும்போது அது நல்லா ஸ்டிக் ஆகும். ஒருவேளை நம்ம அப்படி பண்ணலை அப்படின்னா சும்மா அந்த டைம் வந்து நம்ம அந்த ஓரத்தில் ப்ரெஸ் பண்ணும்போது அது நல்லா அமுங்கி இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம எண்ணெயில் போடும்போது பிரிஞ்சு போயிடும், பூரணம்லாம் வந்து எண்ணெயில் போய் கரிஞ்சிரும். ஸோ என்ன பண்ணணும்னா ஓரத்தில் தண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா மடித்து விட்டுக்கணும். இதோ பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ நம்ம ஓரத்தில் ப்ரெஸ் பண்ணோன்னா அது நல்லா சீல் ஆயிரும். இப்போ உங்களுக்கு இப்படியே வேணும்னா இப்படியேவும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அச்சில் பண்ணுறது மாதிரியே ஷேப் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீட்டில் ஃபோர்க் வச்சுருப்போம்ல, அந்த ஃபோர்க்கோட எண்டு இருக்கும்ல, அந்த எண்டை வச்சு இந்த சோமாஸ் மடித்து விட்டுருக்கோம்ல அதோட ஓரத்தில் வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா கரெக்டாக அந்த ஷேப் வந்து நமக்கு வந்துடும். இதோ பாருங்கள், இந்த மாதிரி. இது ரொம்ப நீங்கள் அமுக்கி பண்ணிங்கன்னா மாவு பிஞ்சிரும், இல்லைன்னா அந்த ஃப்ளோரில் வந்து ஒட்டிரும். அப்புறம் நம்ம எடுக்கும்போது பிஞ்சு வரும். அதனால் நீங்கள் பார்த்து கவனமாக பண்ணுங்கள். அவ்வளோதான். இதே மாதிரி நான் எல்லாத்தையும் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் எல்லாம் பண்ணிட்டேன். எனக்கு மொத்தமாக இதில் வந்து எயிட்டீன் கவுண்ட் வந்துச்சு. இப்போது நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இதுக்காக நான் ஒரு கடாய் அடுப்பில் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி ஃபஸ்ட்டு நான் வந்து ஆயில் வந்து மீடியம் ஹீட் ஆகிறது வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சேன். அதுக்கப்புறமா ஃப்ளேமை வந்து லோ ஃப்ளேமுக்கு வந்து நான் மாற்றிக்கிறேன்.
இதோ பாருங்கள், லைட்டாக அந்த பொரிஞ்சு வரும்ல, அந்த மாதிரி வந்தால் போதும் எண்ணெய். இப்போது நம்ம வந்து ஒன்று ஒன்றா பொ பொரித்து எடுக்க வேண்டியதான். ஒன்று ஒன்றானா ஒரு ஒரு பேட்ச் பேட்சாக பொரித்து எடுக்க வேண்டியதான். நான் ஒரு பேட்சுக்கு அஞ்சு எண்ணெய் வச்சு போட்டிருக்கேன். எண்ணெய் வந்து ரொம்ப ஹை ஃப்ளேம் ஹை ஹீட்டில் இருந்துச்சுன்னா நம்ம போட்ட உடனே நம்ம போடுற சோமாஸ் வந்து கரிஞ்சிரும். அப்புறம் உள்ளே வந்து வேகாது, கசப்பாக இருக்கும். அதனால் நம்ம மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். அதே மாதிரி எண்ணெய் வந்து மி மிதமான சூடில் தான் இருக்கணும். அதை பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த ஓரத்தில் வந்து தண்ணி வச்சு இதை சீல் பண்ணலை அப்படின்னா இந்நேரம் அது வந்து ஓப்பன் ஆகிருக்கும். ஓப்பன் ஆச்சுதுன்னா உள்ளே இருக்கிறதெல்லாம் வெளியே வந்து எண்ணெயும் வேஸ்ட்டாக போயிடும். நம்மளால் அந்த ஸ்நாக்கும் கரெக்டாக பண்ண முடியாது. அதனால் அதை மட்டும் பார்த்து பண்ணுங்கள். இது வந்து நம்ம அப்பப்போ மாற்றி போட்டுகிட்டே இருக்கணும். ஃபோர்க்கோ இல்லைனா வந்து ஸ்பூனோ வச்சு திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. அப்போ தான் ரெண்டு சைடுமே ஈவனாக குக் ஆகும். கொஞ்சம் பொறுமையாக குக் பண்ணி எடுக்கணும் இதை. அப்போ தான் டேஸ்ட்டாக சாப்பிட முடியும். இல்லைன்னா நம்மளால் நம்ம நினைக்கிற மாதிரி சாப்பிட முடியாது. ஸோ இது ரெண்டு சைடுமே மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். இது வந்து நம்ம தின்னாக திரட்டும் போது தான் நல்லா பொரிஞ்சு வரும் மேலே எல்லாம். ஸோ அவ்வளோதான், எடுத்தாச்சு. இப்போ அடுத்தது அடுத்த பேட்ச் போடணும். எனக்கு வந்து நான் மூணு பேட்ச் போட்டு எடுத்தேன், எனக்கு கரெக்டாக வந்துச்சு. இன்னொன்று நம்ம போ எந்த பாத்திரத்தில் பண்ணுறோன்றதை பொறுத்தும் இருக்குது. சின்ன பாத்திரமாக இருந்ததுன்னா நம்மளால் இவ்வளோ போட முடியாது. ரெண்டாவது பேட்சும் ரெடி ஆயிடுச்சு. இனி அடுத்த பேட்ச் போட்டு எடுத்துக்கலாம். இது பண்ணும்போது இது பக்கத்துலேயே நின்று தான் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து சரி இது வேகட்டும் அப்படின்னு நம்ம அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டெல்லாம் வர முடியாது. பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கணும். அப்போ தான் கரியாமல் நம்மளால் எடுக்க முடியும்.
ஸோ அவ்வளோதான். அடுத்த லாஸ்ட் பேட்ச் போட்டாச்சுன்னா முடிஞ்சிருச்சு. இது வந்து தீபாவளி டைம் தான் நிறைய பண்ணுவாங்க. ஆக்சுவலி தீபாவளி டைமே இந்த வீடியோ போடணும்னு நினச்சேன், என்னால் போட முடியல. ஏன்னா நான் வீட்டில் ஒரு ரெண்டு மூணு வாட்டியாவது செஞ்சு பார்த்தா தான் எனக்கு கொஞ்சம் கரெக்டாக தெரியும். அதனால தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. டைமுக்கு போடுறத விடையும் கரெக்டாக போடுறது முக்கியம்ல. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. நீங்களும் இந்த ரெசிப்பியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். செஞ்சு பார்த்து எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.